வழக்கறிஞர் தொழில் நடைமுறை சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த கோரி உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் சட்டத்தை அமல்படுத்துக என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் காத்திருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் இதுவரை சுமார் 15 ஆண்டுகளில் மொத்தம் 15,924 புதிய வழக்கறிஞர்கள் தங்களை பார் கவுன்சிலில் பதிவு செய்து வழக்கறிஞர் தொழிலாளர்கள் புரிந்து வருகிறார்கள். இதில் கடந்த 2008ஆம் ஆண்டில் எழும்பூர் நீதிமன்ற வளாகத்திலேயே வழக்கறிஞர் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டு அந்த வழக்கில் 3 வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். 2011ஆம் ஆண்டு மூத்த வழக்கறிஞர் சங்கரசுப்பு மகன் வழக்கறிஞர் சதீஷ்குமார் படுகொலை செய்யப்பட்டு இதுவரை கொலையாளிகளோ கொலைக்கான காரணமோ வழக்கில் தெரியாத நிலையில் வழக்கானது நிலுவையில் இருந்து வருகிறது. 2013ஆம் ஆண்டு தஞ்சாவூரை சேர்ந்த வழக்கறிஞர் கண்ணன் நீதிமன்ற பணியை முடித்து வீடு திரும்பி சென்ற போது மர்ம நபர்கள் வழிமறித்து சாலையில் வைத்து கொடூரமான ஆயுதங்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். பழிக்கு பழி சம்பவமாக சேலம் ராசிபுரம் நீதிமன்றங்களில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்த நடராஜன் கடந்த 2013ஆம் ஆண்டு மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பழி தீர்க்கும் சம்பவமாக இதேபோல் 2014ஆம் ஆண்டும் சென்னை அமைந்தகரையில் குறிப்பாக உணவகத்தில் உணவு அருந்தி கொண்டிருந்த வழக்கறிஞர் நித்யானந்தம் 4 பேர் கும்பல் வெட்டி சாய்த்தது. நாயுடன் இரவில் வாக்கிங் சென்ற வழக்கறிஞர் மதியழகன் கடந்த 2014ஆம் ஆண்டு தாக்கப்பட்டு வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதேபோல் இந்த ஆண்டு மட்டும் கடந்த மார்ச் மாதம் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் பணியாற்றிய வழக்கறிஞர் ஜெய் கணேஷ், தென்காசி வழக்கறிஞர் அசோக்குமார், தூத்துக்குடி வழக்கறிஞர் முத்துக்குமாரை தொடர்ந்து கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான ஆம்ஸ்ட்ராங் வரை 20க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல வழக்குகளில் வழக்கறிஞர்கள் குற்றவாளியாகவும் சேர்க்கப்படுவதும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது வழக்கறிஞர் தொழிலுக்கு அவமானத்தையும் பொதுமக்களுக்கு தொழில் மீதான நம்பகத்தன்மையும் இழக்கும் நிலையை உருவாக்குகிறது. வழக்கறிஞர்கள் கொலை செய்யப்படுவது, வழக்குகளில் குற்றவாளிகளாக வழக்கறிஞர்கள் இருப்பதை தடுக்க வழக்கறிஞர்களுக்கான நடைமுறை சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த வேண்டும் என கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதிகளில் மத்திய மாநில அரசுகளுக்கு மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.